முதலமைச்சர் பொறுப்பை சசிகலா ஏற்க வேண்டும் என அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து பேசி வருகின்றனர். முதல்வரானாலும் எம். எல். ஏ. ஆக வேண்டும். அவர் எங்கு போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து போட்டியிடுவதில் உறுதியாக இருக்கிறார் தீபா. நேற்று தி. நகர் வீட்டில் தன்னை சந்தித்தவர்களிடம் இதனை தெரிவித்தார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகள் சந்திப்பை நடத்திக் கொண்டிருக்கிறார் பொதுச் செயலாளர் சசிகலா. ஜெயலலிதா அளவுக்கு மக்களை ஈர்த்த தலைவராக சசிகலா இல்லை என்ற குறையை போக்குவதற்காக பதவியேற்பு விழாவில் சசிகலா விரிவாக பேசினார். வரக்கூடிய நாட்களில் மாவட்ட செயலாளர்கள், நகர, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகளை சந்தித்து பேச இருக்கிறார். கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் வரையில் தனக்கான ஆதரவை பெருக்குவதில் மும்முரமாக இருக்கிறார். ஜனவரிக்குள் முதல்வர் பதவியை ஏற்க வேண்டும் என்பதற்காக சீனியர் நிர்வாகிகளான தம்பிதுரை உள்ளிட்டவர்கள் வலிந்து பேசி வருகின்றனர். சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு குறித்த அச்சமும் கார்டன் தரப்பை வாட்டி வருகிறது என விவரித்த அதிமுக நிர்வாகி ஒருவர், முதல்வர் பதவியை விட்டுத் தருவது குறித்து பொதுவெளியில் எந்த கருத்தையும் ஓ. பன்னீர்செல்வம் தெரிவிக்கவில்லை. அவர் எப்போதும் போலவே அமைதியாக இருக்கிறார். பொதுச் செயலாளர் பதவியை சசிகலா வலியுறுத்திய நிர்வாகிகள்தான் முதல்வர் பதவிக்கும் அவரை முன்னிறுத்துகிறார்கள். பதவியேற்ற 6 மாதங்களில் எம். எல். ஏ. ஆக வேண்டும் என்பதால் எந்த தொகுதி சரியாக இருக்கும் என்ற தேடுதலில் மன்னார்குடி உறவுகள் ஈடுபட்டுள்ளனர். எம். ஜி. ஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் வெற்றி தொகுதியாக இருந்த ஆண்டிப்பட்டியில் போட்டியிடலாமா, உசிலம்பட்டியை தேர்வு செய்யலாமா என பலவித ஆலோசனைகள் நடந்து வருகின்றன. ஜெயலலிதா மரணத்தால் காலியாக இருக்கின்ற ஆர். கே. நகரை விடவும் தென் மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு தொகுதியை தேர்வு செய்வதுதான் அவரது விருப்பம். வரும் 9ஆம் தேதி வரையில் கட்சி நிர்வாகிகள் சந்திக்கிறார். அதன் பிறகு ஆட்சி அதிகாரத்துக்குள் சசிகலா வருகிறார் என்றார் விரிவாக. அதே நேரம் அதிமுகவில் உள்ள ஜெயலலிதாவின் விசுவாசிகள் தீபாவை முன்னிறுத்தி சுவரொட்டிகளை ஒட்டி வருகின்றனர். சசிகலா ஏற்காத தொண்டர்கள் அனைவரும் தீபா ஜெயலலிதா என்ற பெயரிலேயே நோட்டீஸ் விநியோகித்து வருகின்றனர். நேற்று தி. நகரில் உள்ள தீபாவின் வீட்டில் அவரது ஆதரவாளர்கள் திரண்டனர். தன்னை முன்னிறுத்துபவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். கூடவே இன்னும் 3 வாரத்தில் முடிவை அறிவிப்பேன் எனவும் தெரிவித்தார். இதன் பின்னர் அரசியல் பிரமுகர்களிடம் விரிவாக பேசியிருக்கிறார் தீபா. அவர்களிடம் பேசும்போது, சசிகலா முதல்வரானாலும் பதவியில் நீடிக்க வேண்டுமென்றால் எம். எல். ஏ. ஆக வேண்டும். அவர் எங்கு போட்டியிட்டாலும் அங்கு போட்டியிடுவேன். சாதி அரசியல் என்பதெல்லாம் இங்கு எடுபடாது. ஜனநாயகத்தில் மக்கள் தான் எஜமானர்கள். அவர் உசிலம்பட்டியில் போட்டியிட்டாலும் களமிறங்குவேன். திண்டுக்கல் தொகுதியில் மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெற்றதன் மூலம் அரசியல் களத்தில் தலைவராக உருவெடுத்தார் எம். ஜி. ஆர். அதைப்போல ஜெயலலிதாவின் ரத்த உறவான என்னை மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக் கொள்வார்கள்.
சசிகலாவின் சமூகத்து மக்களுக்கும் நான் யார் என்பது தெரியும். அவர்களும் என்னை ஆதரிப்பார்கள். பெண்கள் ஆதரவு முழுமையாக எனக்கு இருக்கிறது. இரட்டை சின்னம் ஒரு பிரச்னையே இல்லை. தலைமுறைகளுக்குத்தான் ஓட்டு கிடைக்கும். பென்னாகரத்தில் இரட்டை இலை சின்னத்திற்கு டெபாசிட் பறிபோனதும், மதுரை மேற்கு தேமுதிகவோடு திணறிய காலமும் உண்டு. எனவே இரட்டை இலை சின்னத்தில் மட்டும் சசிகலா வெற்றி பெற முடியாது. தேர்தல் களத்தில் மூன்றாவது இடத்திற்குத்தான் தள்ளப்படுவார். அதிகாரத்தையும் பலத்தையும் மீறி அவர்கள் ஆதரவில் வெற்றி பெறுவேன். அரவிந்த் கெஜ்ரிவால், ஷீலா தீட்சித்தை தோற்கடித்ததைப் போல சசிகலாவை தோற்கடிப்பேன். அதிகாரத்திற்குள் அவரது காலடி எடுத்து வைக்கும் போது என்னுடைய முடிவை அறிவிப்பேன் என தேர்ந்த அரசியல் தலைவராக போல் விவாதித்திருக்கிறார்.